பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எனக்காக 6 காரியங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டால் நீங்கள் சொர்க்கம் செல்ல நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது அவை யாவை என சஹாபாக்கள் கேட்டனர். முதலாவது, உங்களில் ஒருவர் பேசினால் அவர் பொய் பேச வேண்டாம். இரண்டாவது, வாக்குறுதி கொடுத்தால் வாக்குறுதியை மீற வேண்டாம். மூன்றாவது, ஒருவரிடம் அமானிதம் கொடுக்கப்பட்டால் அதில் அவர் மோசடி செய்ய வேண்டாம். நான்காவது, உங்கள் பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள், பார்க்கத்தகாதவற்றின் மேல் பார்வை செலுத்தக்கூடாது. ஐந்தாவது, உங்களது கரங்களை அநியாயமாக பிறரை அடிப்பது போன்றவைகளை விட்டும் தடுத்து வையுங்கள். ஆறாவது, உங்கள் மறைவிடத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். எனவே அல்லாஹு தாலா இந்த 6 காரியங்களை விட்டும் நம்மையும் பாதுகாப்பானாக.